வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கொள்ளு பருப்பு ஜலதோஷம், இருமல், உடல் வலி, சோர்வு போன்றவற்றை நமக்கு நீக்கிடும். கடுமையான உடல் உழைப்புக்கு அப்புறம் இயல்பாகவே நம்மளுடைய உடல் வந்து வலியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். கொள்ளு பருப்பை நீரில் ஊற வச்சு அந்த தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் அனைத்துமே வெளியேறிடும். அதே போல் ஊளை சதையெல்லாம் குறைச்சி உடல் எடையை வந்து கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ இதை விடவும் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் கொள்ளு பயிரில் வந்து இருக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடை வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு கொள்ளு பயிரை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்கிறதுல மிக சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக கொள்ளு பருப்பு இருக்குது. ஸோ நமது நாட்டில் பண்டைய காலத்திலிருந்தே உடல் எடையை குறைக்கிறதுக்கான உணவாக கொள்ளு தானியம் நிறைய பேரால் வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு, பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. கொள்ளு பருப்பை நன்றாக பொடி செஞ்சு அதை தினமும் காலையில் நீரில் கலந்து குடித்து வருபவர்களுக்கு வெகு சீக்கிரத்தில் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு உணவு வேலையில் மற்ற உணவுகளை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு பருப்பை நம்ம சாப்பிட்டு வரும்போது உடல் எடை நமக்கு விரைவில் குறைய ஆரம்பிக்கும். கரெக்டான உடல் எடையை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அஜீரணம், செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு பயிரை எடுத்துக்கொள்ளலாம். ருசி மிகுந்த உணவுகளை, அதாவது டேஸ்டி ஃபுட்ஸை வந்து நம்ம நன்றாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதியில் எரிச்சல், புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனையெல்லாம் ஏற்படும். இது அஜீரணத்திற்கான அறிகுறி. மேலும் வயிற்றில் சாப்பிட்ட உணவுகளை செரிக்க உதவக்கூடிய அமிலங்கள் சரிவர உற்பத்தி ஆகாது. அப்போது சாப்பிட்ட உணவு மீண்டும் தொண்டைக்கு தள்ளப்பட்டு வாந்தி வருவது போன்ற உணர்வை அது கொடுக்கலாம். ஸோ இதை வந்து ஆங்கிலத்தில் ஆசிட் ரீஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில் மற்ற எந்த ஒரு உணவுமே சாப்பிடுவதற்கு முன்னாடி வெறும் வயிற்றில் முளைக்கிட்டு இருக்கக்கூடிய கொள்ளு பருப்பு அல்லது கொள்ளு பருப்பெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய சூப்பு, ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் எதுவுமே நமக்கு ஏற்படாது. ஜலதோஷம், ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே ஏற்படுவது சகஜமான ஒன்று தான். மனிதர்களினுடைய உடலில் இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு திறன் நமக்கு வந்து வலு விளக்கும் போது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும். புதுசாக சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் போன்ற நோய் தாக்கமும் நமக்கு உண்டாகும். இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளு ரசம் அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது ஜலதோஷம் மற்றும் ஜுரம் போன்றவை வெகு சீக்கிரத்திலே குணமாகதோடு இந்த நோய்களால் நம்மளுடைய உடல் இழந்த அத்தனை பலத்தையுமே நம்ம திரும்ப மீட்டுக் கொள்ளலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆற்றலும் நமக்கு கிடைக்கும், அந்த நோயும் நமக்கு வந்து தீர்ந்துவிடும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொள்ளு பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்றது பெண்கள் மட்டுமே உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு வலி.
ஒரு சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் முறையற்று வருவதோடு அதீத இரத்தப்போக்கும் மிகுதியான வலியும் ஏற்பட்டு அவங்களை வெகுவாக களைப்படைய செய்யும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் அவதியுறக்கூடிய பெண்கள் கொள்ளு பருப்பால் கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிடணும் அப்படின்றத நமது பாரம்பரிய மருத்துவ நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. கொள்ளு தானியங்களில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குது. இது பெண்களினுடைய மாதவிடாய் காலத்தில் அதீத இரத்தப்போக்கு ஏற்படுவதால் உடல் இழந்த சத்துக்களை ஈடு செய்யும். மாதவிடாய் ஏற்படும் பொழுது உண்டாகக்கூடிய அதிக எரிச்சல் மற்றும் வலியையும் கொள்ளு பருப்பு வந்து குறைக்கும். ஸோ அதுக்காக பெண்கள் வந்து கொள்ளு பருப்பு அளவோடு சாப்பிடலாம். சிறுநீரக கற்கள் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருள் நமது சிறுநீரகத்தில் அதிக அளவு சேர்ந்துடும் போது சிறுநீரகத்தில் அது கல்லாக மாறி நமக்கு கடும் துன்பத்தை தரும். கொள்ளு தானியங்களை அடிக்கடி சாப்பிடும்போது இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமலே போயிடும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்களில் இரும்பு சத்து மற்றும் பாலிஃபினால் வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இது இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எனவே தொடர்ந்து இரவுல சிறிதளவு கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கொள்ளு பருப்பை வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வரணும். இது மாதிரி சாப்பிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் அந்த சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கப்படும். வெகுவாக வேகமாக கரையிறதுக்கு இந்த கொள்ளு பருப்பு ஹெல்ப் பண்ணும். ஸோ சிறுநீரகத்தில் எந்த விதமான தொற்றுமே நமக்கு வந்து ஏற்படாது. மலச்சிக்கல் தீர்ந்து போவதற்கு கொள்ளு பருப்பு நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். காலையில் எழுந்ததும் கழிவறையில் பலரும் மலம் கழிக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்படுவாங்க. இது பொதுவாக அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கான அறிகுறி தான். மனிதர்களினுடைய உடலில் வயிறு மற்றும் குடல்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது அந்த மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசனவாய் சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். இதை தான் நம்ம மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். கொள்ளு தானியங்களில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் நிறைந்திருக்கு. தொடர்ந்து காலையில் சிறிதளவு முளை கட்டிய கொள்ளு தானியங்களை சாப்பிட்டு வரும்போதும் எப்படிப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அது விரைவில் தீர்ந்துவிடும். ஸோ ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுங்க. கொள்ளு தானியங்களை முக்கியமாக சாப்பிடுங்க. கொள்ளு சூப்பெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்துவிடும். மீண்டும் அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொழுப்பு வகைகள் நமது ரத்த நாளங்களில் வந்து படிகிறத முன்னாடியே தடுக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு செய்யுது அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தொடர்ந்து இரண்டு வேளை, காலை இரவு இந்த மாதிரி இரண்டு வேளைகளை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கொள்ளு பருப்புல இருக்கக்கூடிய தானியங்கள் இருக்கக்கூடிய அந்த லிப்பிட் அப்படின்னு சொல்லக்கூடிய குறைந்த அளவு கொழுப்பு சத்தை முழுவதுமாக வெளியேற்றப்படும். இது உடல்நலை பாதுகாக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிஞ்சா இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீராக செல்லாது. இதனால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ அதனால நம்ம கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அகற்றப்படுவதால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். மாரடைப்பும் வந்து நமக்கு ஏற்படாது. பக்க விளைவு பக்கவாதம் எதுவும் ஏற்படாது. இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதயம் பலம் பெறும். ஸோ அதுக்கு கொ கொலஸ்ட்ராலாக நமக்கு நீங்கி போகிறதுக்கு, பிபி ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். கண் நோய்கள் குணமாகுவதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். மழை காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸை அப்படின்னு சொல்லக்கூடிய கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் பலருக்கும் ஏற்படும். இந்த நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்களை திறக்க முடியாமல் மிகுந்த அவஸ்தை மற்றும் எரிச்சல் வந்து கண்களில் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது கொள்ளு தானியங்களை எடுத்துக்கலாம். கொள்ளு தானியத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகம் இருக்குது. எனவே கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டவர்கள் இரவில் கொள்ளு தானியத்தை ஒரு கிண்ணம் நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து நம்மளுடைய கண்களை கழுவி வரும்போது கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் தன்மை நீங்கி கன்ஜெக்டிவைட்டிஸ் நோயை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே அழிந்து மிக விரைவில் நம்மளுடைய கண்கள் வந்து நலம் பெறும். அதனால் கண் பார்வையும் கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு வராமல் தடுக்கப்படும். நீரிழிவு நமக்கு கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு, நீரிழிவு பிரச்சனையை வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம், சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்போது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியங்கள் இருக்குது. கொள்ளு தானியங்களில் ஹைப்பர் கிளைசெமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கிறதால அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையும் குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் இந்த தானியங்கள் அதிகம் நிரந்து நிரம்பி இருக்கு. கொள்ளு சூப்பு, கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை தினமும் ஒரு முறையாவது அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு முறையாவது நீரிழிவு நோயாளிகள், சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்ச்சத்து அதிகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அவர்களுடைய ரத்தத்தில் இன்சுலின் சுரப்பு அதிகரிக்கும் போது சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு கொள்ளு தானியம் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே கொள்ளு தானிய உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். பல வகையான சிறு தானியங்கள் வந்து நமது நாட்டில் வந்து விளைவிக்கப்பட்டு மக்களால் உண்ணப்படுது. அதில் மிக பிரபலமான ஒரு சிறு தானியம் கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பு பெரும்பாலும் குதிரைகளுக்கு உணவாக கொடுக்கப்படுவது அப்படின்றது பலரும் அறிந்த ஒரு விஷயமாக இருக்குது. அதனால தான் குதிரைக்கு கொள்ளு கொடுக்கும்போது அது ரொம்ப ஆக்டிவாக செயல்படும். ஆனால் மனிதர்களுக்கும் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் அளிக்கக்கூடியது தான் கொள்ளு தானியம். ஸோ இந்த கொள்ளு பருப்பு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆயுர்வேத மருத்துவத்தில் கூட கொள்ளு பருப்பு நிறைய நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது அப்படின்றதுக்கான குறிப்புகளும் இருக்குது. தொடர்ந்து கொள்ளு பருப்பை தினமும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்பது கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கோங்க. கொள்ளு பருப்பையோ கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பு அல்லது சூடான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.